Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக சட்டத்தை வந்து மக்களுக்கு எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் சட்டம் நம்ம அப்டேட் பண்ணுறது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ பார்த்தா தான் வந்து சட்டம்ங்கிறது புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்க. அதன் மூலமாக வந்து அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா BSA சட்டம், அதாவது இந்தியன் பீனல் கோடை வந்து ரீப்ளேஸ் பண்ணுற சட்டம். இது வந்து பிரிவு 23 வந்து பார்க்க போகிறோம், செக்ஷன் 23. அதாவது காவல்துறையிடம், அதாவது காவல் அதிகாரியிடம் வந்து ஒப்புதல் வாக்குமூலம், அட்மிசபிலிட்டி ஆஃப் கன்ஃபஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கன்ஃபஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் காவல் எடுத்தக்கப்புறம் கன்ஃபஷன் கொடுப்பாங்க. அந்த கன்ஃபஷன் வந்து கன்ஃபஷன் செல்லுமா, எப்படி இருந்தால் கன்ஃபஷன் செல்லும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய சட்டம் என்னங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறது. BSA 2023 சட்டம். இதன் கீழ் பார்த்தீங்கன்னா காவல் அதிகாரிக்கு வந்து ஒப்புதல் வாக்குமூலங்களை ஏற்றுக்கொள்ளும் பிரிவு தான் வந்து 23. வற்புறுத்தல் அல்லது வந்து தேவையற்ற செல்வாக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் அதன் மூலம் வந்து பெறப்பட்ட எந்த ஒரு ஒப்புதல் வாக்குமூலமும் நீதிமன்றத்தில் வந்து அனுமதிக்கப்படுவதை வந்து தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த பிரிவு. சட்ட அமலாக்கத்தால் வந்து அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் வந்து காவல் அதிகாரிகளுக்கு ஒப்புதல் வாக்குமூலங்களை ஏற்றுக்கொள்ளும் தன்மை எப்போதும் நீதித்துறை ஆய்வுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் உரிமைகளை வந்து பாதுகாப்பதிலும் நம் நாட்டில் குற்றவியல் நடவடிக்கைகளின் நியாயத்தை உறுதிப்படுத்துவதிலும் வந்து பார்த்திங்கன்னா நீதி அமைப்பின் ஒருமைப்பாட்டை வந்து நிலைநிறுத்துவதிலும் இந்த விதிகள் வந்து அவசியமான ஒன்று. ஒப்புதல் வாக்குமூலங்களை ஆதாரமாக பயன்படுத்தக்கூடிய நிலைமைகளை வந்து BSA தெளிவாக வந்து விவரிக்கிறது. ஒப்புதல் வாக்குமூலம் வந்து பார்த்தீங்கன்னா confession statement, admissibility of confession statement before the police authority. அதாவது என்னென்ன முக்கியமான விஷயம் இதில், அவங்கள வற்புறுத்தி அடித்து துன்புறுத்தி ஒரு கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கக்கூடாது. அவங்களா வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க வேண்டும். அப்படியே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தா வந்து நீதிமன்றம் தண்டித்து விடுமா அப்படின்னா அதுக்கு உண்டான சாத்தியக்கூறு மிக குறைவானது. அந்த ஒப்புதல் வாக்குமூலத்துக்கு உண்டான எவிடன்ஸ், முக்கியமாக டைரக்ட் எவிடன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தம் சட்டம். BSAல வந்து பிரிவு 23 காவல்துறை அதிகாரிக்கு ஒப்புதல் வாக்குமூலங்களை அனுமதிக்கலாம் அப்படிங்கிறது. குற்றவியல் நடவடிக்கைகளில் காவல்துறை அதிகாரிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா அளிக்கப்படும் ஒப்புதல் வாக்குமூலங்களை வந்து ஏற்றுக்கொள்வது குறித்து BSA 2023 சட்டம் பிரிவு 23இல் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். 23 பிரிவு BSA 1 உட்பிரிவு என்ன அப்படின்னு சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காவல் அதிகாரியிடம் அளிக்கப்படும் எந்த வாக்குமூலமும் எந்த ஒரு குற்றத்திற்காகவும் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு எதிராக நிரூபிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது. 2 உட்பிரிவு 23 பிரிவுல உட்பிரிவு 2, ஒரு காவல்துறை அதிகாரியின் காவலில் இருக்கும்போது எந்த ஒரு நபரும் அளிக்கும் எந்த வாக்குமூலமும் அது ஒரு நீதிபதியின் நேரடி முன்னிலையில் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து செய்யப்பட்டாலன்றி அவருக்கு எதிராக நிரூபிக்கப்படக்கூடாது. அதாவது ஒரு கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கும் பொழுது நீதிபதியை வந்து கூட இருக்கணும் அப்படிங்கிறது 23 பிரிவு BSA சட்டத்தில் உட்பிரிவு 2ல் சொல்கிறாங்க. ஒரு காவல் அதிகாரியிடம் அளிக்கப்படும் ஒப்புதல் வாக்குமூலம் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்க இரண்டு முக்கிய சூழ்நிலைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். என்னது? வாக்குமூலத்தை நேரடியாக ஒரு காவல் அதிகாரியிடம் அளிக்க முடியாது அப்படிங்கிறது.
இதன் பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு காவல் அதிகாரிக்கு அளிக்கப்படும் எந்த ஒரு வாக்குமூலத்தையும் ஒப்புதல் வாக்குமூலமாக விளக்கினால் அது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒன்று. ரெண்டாவது, குற்றம் சாட்டப்பட்டவர் போலீஸ் காவலில் இருக்கும்போது ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்கப்பட்டால் அது ஒரு மேஜிஸ்ட்ரேட், அதாவது நீதிபதி உடனடி முன்னிலையில் செய்யப்பட வேண்டும். இது வந்து நீதித்துறை மேற்பார்வையை வந்து உறுதி செய்வதோடு வாக்குமூலத்தின் போது வற்புறுத்தல் அல்லது தேவையற்ற செல்வாக்கிற்கான சாத்தியக்கூறுகளை குறைக்கிறது. அதுக்கு தான் வந்து நீதிபதி இருக்கணும்னு சொல்கிறது. இந்த கட்டுப்பாடுகளுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா உள்ள காரணம், குற்றம் சாட்டப்பட்டவரின் வந்து உரிமைகளை பாதுகாப்பதும் சட்ட அமலாக்க நிறுவனங்களால் அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை தடுக்கவும் வந்து இந்த BSA சட்டம் 2023 பிரிவு 23 வந்து இருக்குது. வற்புறுத்தல் அல்லது வற்புறுத்தலின் கீழ் செய்யப்படும் ஒப்புதல் வாக்குமூலங்கள் இயல்பாகவே நம்பகத்தன்மையற்றவை மற்றும் தவறான தண்டனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். காவல்துறை அதிகாரிகளிடம் ஒப்புதல் வாக்குமூலங்களை ஏற்றுக்கொள்ள முடியாததாக மாற்றுவதன் மூலம் நியாயமான விசாரணைக்கான குற்றம் சாட்டப்பட்டவரின் உரிமையை பாதுகாப்பதும் குற்றவியல் நடவடிக்கைகளின் தன்னார்வ மற்றும் நம்பகமான சான்றுகள் மட்டுமே பரிசீலிக்கப்படுவதை உறுதி செய்வதும் இந்த சட்டத்தின் நோக்கமாகும். பிரிவு 23க்கு விதிவிலக்குகள். பொது விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மைகளை கண்டறிதல். பிரிவு 23 உட்பிரிவு 2, போலீஸ் காவலில் உள்ள குற்றம் சாட்டப்பட்ட நபரிடமிருந்து பெறப்படும் சில தகவல்களை ஒப்புக்கொள்ள அனுமதிக்கும் பிரிவு 23 உட்பிரிவு 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு குற்றத்திற்காகவும் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரிடமிருந்து பெறப்பட்ட தகவலின் விளைவாக ஒரு காவல் அதிகாரியின் காவலில் எந்த ஒரு உண்மையும் கண்டுபிடிக்கப்பட்டதாக நிரூபிக்கப்படும்போது அத்தகைய தகவல்களின் பெரும்பாலானவை வந்து அது ஒப்புதல் வாக்குமூலத்திற்கு சமமானதாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், கண்டுபிடிக்கப்பட்ட உண்மையுடன் தெளிவாக தொடர்புடையதாக இருந்தாலும் நிரூபிக்கப்படலாம். இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, போலீஸ் காவலில் உள்ள குற்றம் சாட்டப்பட்ட நபர் வழங்கிய தகவல் வழக்குடன் தொடர்புடைய ஒரு உண்மையை கண்டறிய வழிவகுத்தால், கண்டுபிடிப்புடன் நேரடியாக தொடர்புடைய தகவலில் அந்த பகுதி ஏற்றுக்கொள்ளத்தக்கது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது ஒரு பரந்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் கூட கட்டாய ஒப்புதல் வாக்குமூலங்களை ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கு எதிரான பாதுகாப்புகளை பராமரிக்கும் அதே வேளையில் ஆதாரங்களை கண்டறிய வழிவகுக்கும் தகவலின் சாத்தியமான மதிப்பை இந்த விதிவிலக்கு அங்கீகரிக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு விஷயமா வந்து நம்ம பார்க்குறோம். ஒப்புதல் வாக்குமூலம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, அவங்களா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கணும். ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கும்போது ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கணும். அந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாலும் அதுக்கு வந்து எவிடன்ஸை வந்து நீதிமன்றத்தில் வந்து காவல்துறையினர் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதிலும் முக்கியமாக டைரக்ட் எவிடன்ஸாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வந்து கருதப்படுது அப்படிங்கிறது தான் இந்த BSA சட்டம் 2023 செக்ஷன் 23 வந்து ஒரு குற்றவாளியை பாதுகாப்பதற்காக, குற்றவாளியாக கருதப்படுபவர்களை பாதுகாப்பதற்காக வந்து இந்த பிரிவு வந்து BSAல இயற்றப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். நம்மளுடைய value update channel, exclusive law channel, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ள. மிக்க நன்றி, வணக்கம்.